இயேசுவின் நாமத்தினாலே அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்தால் அவருடைய வாழ்க்கையின் அனுபவம் எப்படி இருக்கும் என்பதை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் எபேசியர்கள் நிருபம் 3ஆம் அதிகாரம் 6ஆம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற போது, இந்த ரகசியம் இப்பொழுது அவருடைய பரிசுத்த அப்போஸ்தலர்களுக்கும் தீர்க்கதரிசிகளுக்கும் ஆவியானவரால் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். கர்த்தருடைய ஆவியானவர் பரிசுத்த அப்போஸ்தலர்களுக்கும் தீர்க்கதரிசிகளுக்கும் தம்முடைய காரியங்களை வெளிப்படுத்துகிறார் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே வாசிக்கிறோம். அது என்ன ரகசியம் என்னவென்றால், இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தினாலே அவர் சிலுவையிலே சிந்தின இரத்தத்தை விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் சுவிசேஷத்தினாலே உடன் சுதந்திரமாய் ஒரே சரீரத்திற்குள்ளானவர்களுமாய் கிறிஸ்துவுக்குள் அவர் பண்ணின வாக்குத்தத்தத்திற்கு உடன் சுதந்திரவாளிகளுமாய் இருக்கிறார்கள் என்பது ரகசியம் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்கள் எப்பொழுது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு பாவங்கள் மன்னிக்கப்பட்டு அவருடைய பிள்ளைகளாய் மாறி காத்திருந்து பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு காணப்படுகிறீர்களோ, அப்பொழுது அவர் உங்களுக்கு ரகசியங்களை வெளிப்படுத்துகிறார். இதை குறித்து தான் நாம் வாசிக்கின்ற பொழுது அவருடைய பரிசுத்த அப்போஸ்தலருக்கும் தீர்க்கதரிசிகளுக்கும் ஆவியானவரால் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, நீங்களும் நானும் ஆராதிக்கின்ற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அநேக காரியங்களை குறித்து, வரப்போகிற காரியங்களை குறித்து வெளிப்படுத்துகிறவராக இருக்கிறார். ரகசியங்களை வெளிப்படுத்துகிறவராக இருக்கிறார். ஒரு இத்தனை பெரிய சிலாக்கியத்தை கர்த்தருடைய சபையிலே கர்த்தரை ஆராதித்துக் கொண்டிருக்கிற நாம் பெற்றிருக்கிறோமா? வேதத்தின் அடிப்படையிலே பரிசுத்த அப்போஸ்தலர்களும் தீர்க்கதரிசிகளும் என்று வேதம் சொல்லுகிறது. பரிசுத்தத்தோடு கூட இயேசு கிறிஸ்துவின் பங்காளிகளாக, சுதந்திரவாளிகளாக, பிள்ளைகளாக நாம் மாறிவிடுகின்ற பொழுது ஆண்டவர் இவ்வளவு பெரிய சிலாக்கியத்தை நமக்கு கொடுக்கிறார். பரிசுத்த ஆவியானவரால் வெளிப்படுத்தப்படுகிற காரியங்களை நாம் அறிந்து கொள்ள முடியும் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே நான் இவ்விதமான ஒரு அனுபவத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறேனா, அல்லது ஏதோ சபைக்கு வந்து செல்லுகிற ஒரு நபராக காணப்படுகிறேனா? ஒருவேளை இதை குறித்து மோசே அழகாக சொல்லுகிறார், எல்லா கர்த்தருடைய ஜனங்களும் கர்த்தருடைய ஆவியானவரால் நிரப்பப்பட்டு தீர்க்க தரிசனம் உரைத்தால் நலமாயிருக்குமே என்று சொல்லுகிறார்.
எந்த சிலாக்கியத்தை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்படுகின்ற பொழுது கர்த்தருடைய சபையிலே கர்த்தரை ஆராதிக்கிற ஜனங்கள் இவ்விதமான சிலாக்கியத்தினாலே நிரம்பி இருக்கிறார்கள் என்று வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே இத்தனை பெரிய சிலாக்கியத்தை நாம் பெற்றிருக்கிறோமா? அதை குறித்ததான ஒரு தாகம் நமக்குள்ளே காணப்படுகிறதா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். ஏனென்றால் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்படுகின்ற பொழுது அவர் ரகசியங்களை வெளிப்படுத்துகிறார். அவர் உங்களோடு கூட பேசி உங்களை பலமாய் நடத்துகிறார். ஆண்டவர் தாமே இந்த கிருபைகளை நமக்குள்ளே நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.